தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் முதல்வரின் சகோதரி கனிமொழி கருணாநிதி எம்பி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசினார். தூத்துக்குடியில் எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் நாயகரின் பிறந்த நாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பேசுகையில், மக்கள் விரோத ஆட்சி நடத்திய அதிமுக இன்று வேஷம் போட்டுவிட்டு ஓட்டு கேட்க வருகின்றனர். அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். நீட் தேர்வாக இருந்தாலும், புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும், இந்திய குடியுரிமை சட்டமாக இருந்தாலும், ஒரே நாடு ஒரே ரேஷன் கடை, உதய்மின்திட்டம் என கையெழுத்திடு நம்முடைய எல்லா உரிமையும் அடகு வைத்து தான் நான்கு வருடம் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தார். அதேபோல் மோடியும் நம்முடைய தளபதியார் ஸ்டாலினை இவரும் அதேபோல் நான் சொன்னதையெல்லாம் கேட்பார், தலையாட்டுவார் என நினைத்தார். ஆனால் நம்முடைய தளபதி நெஞ்சை நிமிர்த்து கொண்டு தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னுடைய கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு, தமிழனுக்காக, தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக நான் ஆட்சி செய்வேன் என்று இந்தியா கூட்டணியை உருவாக்கினார். அதுதான் மோடிக்கு கோபம், கெக்கரித்து கொண்டு பேசுகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தை யாராலும் அழிக்க முடியாது. அழிப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் அழிந்தது தான் வரலாறு. எல்லோருக்கும் கல்வி வாய்ப்பு இருக்கும், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கும், எல்லோருக்கும் தொழில் தொடங்குகிறோம். ஆகவே நம்முடைய ஜாதி வேறுபாடு கிடையாது. நாமெல்லாம் தமிழராக ஒன்றுபடுவோம். இதுதான் தலைவருடைய அந்த கொள்கை. அதன்படிதான் நல்லாட்சி நடத்தி வருகிறார். பாராளுமன்ற புலியாக நம்முடைய தலைவரால் கர்ஜனை மொழி என்று பாராட்டப்பட்ட அக்கா கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் எதிர்பார்த்துக்கு மேலாக பணியாற்றி வருவதை நாம் வெள்ள நேரத்தில் பார்த்தோம். கடல்குடியில் இருந்து இங்கு பெரிதாலை வரைக்கும் கண் துச்சாது இமை கெட்டாது பணியாற்றியவர். அந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய நம்முடைய தளபதியாரின் சகோதரி அவர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வோம். பாசிசம் வீழட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும் என்றார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் A P C V Shanmugam, மாநில பேச்சாளர் சரவெட்டி சரத்பாலா, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், இளைஞர் அணி அமைப்பாளர் மதியழகன், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜமோகன் செல்வின், மாவட்ட பிரதிநிதி தர்ம சக்திவேல், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி தியாகராஜன், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல், பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன், வட்டச் செயலாளர்கள் செல்வகுமார், கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாநகர மீனவர் அணி டேனியல் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
கால அரசியல் வாழ்க்கை உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதுதான் மு க ஸ்டாலின் என்று தலைவர் சொன்னதுக்கேற்ப கட்சி வளர்ச்சிக்காகவும் படிப்படியாக உழைத்து இன்னைக்கு தான் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி வருவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். மகளிர்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இந்த மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு இயக்கத்துக்காக மக்களோடு இந்த மக்களோடு மக்களாக இருந்து அதே வழியிலே உச்சநீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைகள் எடுத்த நம்முடைய முதலமைச்சர்கள் இன்னைக்கு வெற்றி பெற்றுள்ளோம். அவருடைய ஒத்துழைப்போடு இன்னைக்கு ஆலை மூடப்பட்டுள்ளது. ஆகவே சொன்னதை செய்யக்கூடிய தளபதிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விழா. ஆகவே அவருடைய சாதனைகளை இங்கே எடுத்துக்கூற முடியாது. அவருடைய சாதனைகள் தொடர வேண்டும். அவர்தான் இந்த இந்திய கூட்டணி இந்தியா கூட்டணி உருவாக்கி உள்ளார்கள். இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக விளங்குவோர் தான் நம்முடைய கழக தலைவர் தளபதியார். ஆகவே நாமெல்லாம் இங்கே அழகாக எடுத்து சொன்னாங்க எந்த அளவுக்கு அதிமுக மக்கள் நம்முடைய உரிமைகளை இழந்து மக்கள் விரோத ஆட்சி நடத்தியது. இன்னைக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு ஓட்டு கேட்க வராங்க. அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். நீட் தேர்வாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இந்திய குடியுரிமை சட்டமாக இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே ரேஷனில் கையெழுத்து போட்டது, இது உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது எல்லாம் நம்முடைய உரிமையெல்லாம் அடகு வச்சு தான் நாலு வருஷம் எடப்பாடி அந்த க சேரில் இருந்தார். அதே போல் மோடியும் நம்முடைய தளபதியார் ஸ்டாலின் அவர்களை இவரும் அதுபோல நாம் சொன்னதெல்லாம் கேட்பார், தலையாட்டுவார் நினைச்சார். ஆனால் நம்முடைய தளபதியார் நெஞ்சை நிமித்து கொண்டு நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னுடைய கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு, தமிழனுக்காக, தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக நான் ஆட்சி செய்வேன் என்று இந்தியா கூட்டணியை உருவாக்கினார். அதுதான் கோபம், கெக்கரிச்சிட்டு போறார் மோடி. திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அழிக்க முடியாது, அழிப்பேன் என்று சொன்னவர்களெல்லாம் அழிந்ததுதான் வரலாறு. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்றளவும் ஏழை எளிய மக்களின் நலனுக்காக தொழிலாளி, பாட்டாளி, பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள், மீனவ நண்பர்கள் என்று ஒவ்வொருவரும் பார்த்து பார்த்து திட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம இவ்வளோ முன்னேறி இருக்கோம். எல்லாருக்கும் கல்வி வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் தொழில் தொடங்குறோம். ஆகவே நம்முடைய ஜாதி வேறுபாடு கிடையாது, நாம் எல்லாம் தமிழராக ஒன்றுபடுவோம். இதுதான் தலைவருடைய அந்த கொள்கை. அதன்படிதான் நல்லாட்சி நடத்தி வருகிறார். நாம் இந்த தேர்தலில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா, இதுவரைக்கும் எந்த எம்பி நம்ம பார்த்ததில்லை, டெல்லியில் இருக்காங்க, அடுத்து தூத்துக்குடிக்கு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு அவர் கழக நிகழ்ச்சினாலும் சரி, தொண்டருடைய நிகழ்ச்சி இல்ல நிகழ்ச்சினாலும் சரி, அரசு நிகழ்ச்சினாலும் சரி தொடர்ச்சியாக பங்கெடுத்து வருகிறார்கள். நமக்காக பேசுகிறார், பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து வருகிறார். நம்முடைய தமிழ்நாட்டின் உரிமைக்கு ஒரு இன்னி ஒரு இம்மி இம்மி அளவு ஒரு இழுக்கு வந்தாலும் சரி, இல்லை பெண்களுடைய உரிமைக்கு ஒரு இழுக்கு வந்தது, இல்லை மணிப்பூரில் பெண்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், உடனடியாக முற முதல் குரல் கொடுப்பவர்களாக அவர் அந்த பாராளுமன்றத்துக்கு வராமல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். ஏன்னா அந்த அம்மா உள்ளதெல்லாம் போட்டு உடைக்குதுன்னு.
ஆகவே அந்த அளவுக்கு ஒரு பாராளுமன்ற புலியாக நம்முடைய தலைவர் அவர்களால் கர்ஜனை மொழி என்று பாராட்டப்பட்ட அக்கா அவர்கள் அவருடைய பணியை எதிர்பார்ப்புக்கு மேலாக பணியாற்றி வருவது நம்ம இந்த வெள்ள நேரத்தில் பார்த்தோம். அவர் தொகுதி முழுவதும் காடல்குடியிலிருந்து இங்கே பெரியதாழை வரைக்கும் அத்துணை இடமும் அந்த வெள்ள நிவாரணப் பணி கண் துஞ்சாது இமை கொட்டாது பணியாற்றியார். அந்த அளவுக்கு மக்களோடு மக்களால் இருக்கக்கூடிய நம்முடைய தளபதியார் சகோதரி அவர்களை அதிக வாக்குகள் வித்தியாசம் நாம் வெற்றி பெற செய்வோம். பாசிசம் வீழட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.